முஹம்மது நபி என்கிற தலைப்பில் மகாகவி பாரதியார் எழுதிய கட்டுரை. பழைய பொய்ச் சிலைகளின் வணக்கத்தை ஒழித்து எங்கும் வியாபித்து நிற்கும் பிரம்மத்தையே தொழ வேண்டும் என்று முஹம்மது நபி அலஹி வசல்லாம் அவர்கள் ஒரு புதிய மதம் உண்டாக்கினார் என்கிற கோபத்தால் குறைஷி கூட்டத்தார் அவர்களுடைய சீடர்களை பயமுறுத்தி கொலை செய்தும் அடக்கிவிட்டு நபியையும் கொல்ல வேண்டும் என்று சதி செய்து கொண்டிருக்கையிலே அந்த மகான் மெக்கா நகரத்திலிருந்து தப்பி மெதீனா நகரத்திற்கு செல்லும்போது பின்னே அவரது பிடிக்கும் பொருட்டாக குறைஷி குதிரைப்படை துரத்தி கொண்டு வந்தது. நபியானவரோ தம்மோடு வந்த ஒரே சீடருடன் அங்கு ஒரு புதரில் ஒளிந்திருந்தார். துரத்தி வரும் குதிரைகளின் காலடி சமீபமாக கேட்டது. சீடன் பயந்து போய் இனி என்ன செய்வது என்று தயங்கினான். அப்போது நபி அவர்களோ, அப்பா, நான் அல்லாவின் தர்மத்தை உலகத்தில் நிலைநிறுத்தும் பொருட்டாக வந்திருக்கிறேன். என் காரியம் நிறைவேறும் வரை எனக்கு மரணம் இல்லை. என்னுடன் இருப்போர் பயப்படாமல் இருந்தால் அவர்களுக்கும் மரணம் இல்லை என்று சொல்லி அபயதானம் செய்தார். ஆபத்து வரவில்லை. குதிரைப்படையோர் இருந்த இடம் தெரியாமல் ஏமாறி திரும்பினார்கள். முகம்மது நபி பின்னுட்டு காலானுகூலம் பெற்று அந்த ராஜ்யத்துக்கெல்லாம் தாமே ராஜேஸ்வரராய் தமது தரிசனத்தை என்றும் அழியாமல் நிலை நிறுத்திச் சென்றார். நம்பிக்கையே காமதேனு, அது கேட்ட வரமெல்லாம் கொடுக்கும். நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு இது, நான்கு மறை தீர்ப்பு.